இந்த வரிசையை தான்ப்பா பார்க்கணும். ஓதிடலாமா? இருபத்தி ஒன்பதாவது பேஜில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். லாங்கில் இதெல்லாம் முடிச்சாச்சு. முப்பது பேஜ் வரைக்கும் இன்ஷால்லா போய் பாருங்கள். ஓதலாமா? ஹம்சா சீன் பேஷ் உஸ். குறியீடுகள் பெற்ற அலீஃபை அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான் தான் சொல்லணும். உஸ். காஃப் அலீஃப் ஜப கா, உஸ்கா. அலீஃப் ஜபர் அலீஃபே மந்தா ஒரு அலீஃப்க்கு நிகராக நீட்டணும். உஸ்கா. இந்த எழுத்து இருக்கு இல்லையா, இந்த காஃப், அதுக்கு நம்ம வந்து என்ன ஒரு வார்த்தை, டேர்ம் வேர்டு ஒன்று யூஸ் பண்ணுவோம். அது என்ன வார்த்தை அப்படின்னு இன்ஷால்லா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். காஃப் தால் ஜபா கத், கத். தால் கல்கலாவின் எழுத்து, இத் அந்த மாதிரி இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி கல்கலா செஞ்சு ஓதணும். கத்து கத்து அந்த மாதிரி. பா ஜப பா, ஹா தா பேஷ் ஹுத், பஹுத் பஹுத். அடித்தொண்டை ஹா, அதனால அந்த ஹா சவுண்டோட பஹுத். லாம் மீம் ஜபலம், பா அலிஃப் ஜப பா, லம் பா. அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். லம்பா. ஹாயா ஜப ஹை, லம்பா ஹை, லம்பா ஹை. ஃபுல்லாக ஓதிடலாமா? உஸ்கா கத் பஹுத் லம்பா ஹை, உஸ்கா கத் பஹுத் லம்பா ஹை. இது வந்து லாமுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய ஷார்ட்ஸ்லையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அலிஃப் வந்து சேராது. அலிஃப் சேர்ந்தால் அந்த வார்த்தை அதோட கட்டாயிரும். அலிஃப் தால் ஜால் ரா ஜா வாவ் இந்த வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்தால் அதோட கட்டாயிரும். ஹா கூட இந்த மாதிரி ஹா சேர்ந்தா கட்டாயிரும். இந்த மாதிரி ஹா சேர்ந்தா இணைச்சி எழுதலாம். நான் வந்து நிறைய வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்தா இன்ஷால்லா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். லாம் இணைச்சி எழுதலாம், அலிஃப் இணைச்சி எழுத முடியாது. அதுதான் அலிஃப்க்கும் லாமுக்கும் இருக்கிற வித்தியாசம். யா ஹா ஜே இஹ் இஹ். நம்ம வந்து இங்கே கல்கலா பண்ணலை, அது கொஞ்சம் தடிமனான எழுத்து, அடித்தொண்டு எழுத்துன்றதால அந்த சவுண்டோட இஹ் அந்த மாதிரி மட்டும் ஓதணும். தா ஹா ஜப தஹ், தாயா ஜே தீ தஹ்தி. இந்த ஹாக்கும் வந்து நம்ம வந்து கல்கலா பண்ணலை. இதுவும் வந்து இந்த எழுத்து நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு டேர்ம் வேர்டு, அந்த டேர்ம் வேர்டு இந்த எழுத்து. அதனால் வந்து அந்த சவுண்டு சவுண்டோட மட்டும் கொஞ்சம் வல்லினமாக ஓதுறோம், அவ்வளோதான். கல்கலா செய்யலை. யாக்கு ஜேர் யாயே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். தஹ்தி அந்த மாதிரி. காஃபியா ஜப கை, சீனியா ஜே சி கை சி. இங்கே பாருங்கள், ஜபர் முன்னாடி நீட்டக்கூடாது, ஜேர் வந்த யாவை நீட்டணும். கை சி அந்த மாதிரி. ஏ தஹ்தி கை சி அந்த மாதிரி.